ஓம் சாந்தி. நாம் உலகத்தில் சாந்தியை ஸ்தாபனை செய்வதற்கு நிமித்தமான பிராமண ஆத்மா. நாம் வெற்றிமூர்த்தி ஆத்மா. நாம் சுய முன்னேற்றம் அடைகின்ற ஆத்மா. அனைவருக்கும் இப்போது மீண்டும் உலகத்தில் சாந்தி ஸ்தாபனையாகிக் கொண்டிருக்கின்றது. தந்தை வந்திருக்கின்றார். ஓர் ஆதி சனாதன தேவி தேவதா தர்மத்தை ஸ்தாபனை செய்வதற்காக என்ற இந்த மகிழ்ச்சி தரும் செய்தியை நாம் அனைவருக்கும் கூறுகின்றோம். நாம் சதா ஆரோக்கியமாகவும் மற்றும் சதா தூய்மையாகவும் ஆவதற்காக நினைவு அவசியமாகின்றது. அதனால் எப்போதெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ அப்போது நினைவில் அமர்கின்றோம். அதிகாலையில் குளியல் முதலியவற்றை முடித்த பிறகு தனிமையில் நடைபயிற்சியில் வருகின்றோம். மதுபனில் வருமானத்திற்கு மேல் வருமானமாகும். நினைவின் மூலம்தான் நாம் உலகத்தின் எஜமானர் ஆகிவிடுகின்றோம். யாரை ருத்ர சிவா என்று கூறுகின்றனரோ அந்த தந்தை ஞான யஜ்யத்தை படைத்திருக்கின்றார். உலகத்தில் சாந்தி இப்போது ஸ்தாபனை ஆகிக் கொண்டிருக்கின்றது. அனைத்தும் நம்முடைய புருஷார்த்தத்தின் ஆதாரத்தில்தான் இருக்கின்றது. நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நாம் தந்தையின் நினைவில் இருக்கின்றோம்.
எப்போது முற்றிலும் ராஜாக்களின் பெயர் நீங்கிவிடுகின்றதோ அப்போது மீண்டும் ராஜதானி ஸ்தாபனை ஆகின்றது. எங்கே உலகத்தில் சாந்தி நிறைந்திருக்குமோ அங்கே நாம் சென்று கொண்டிருக்கின்றோம். அதுவே சுகமான உலகம், சதோப்பிரதானமான உலகம். நாம் அங்கே செல்வதற்காக புருஷார்த்தம் செய்து கொண்டிருக்கின்றோம். பிராமணர்களாகிய நாம் பிரம்மா பாபாவுடன் கூடவே உலகத்தில் சாந்தியை ஸ்தாபனை செய்கின்ற காரியத்தை செய்து கொண்டிருக்கின்றோம். நாம் முற்றிலும் குப்தமாக இருக்கின்றோம். நம்முடைய புத்தியில் அழியாத ஞானரத்தினங்களின் கஜானா நிரம்பி இருக்கின்றது. தந்தையிடம் எவ்வளவு கஜானா இருக்கின்றதோ நாம் முழுமையாக அதை நிரப்பிக் கொள்கின்றோம். ஆஸ்தி முழுவதும் நம்முடையதாகும். நாம் பாரதத்தை மீண்டும் சொர்க்கமாக ஆக்க வேண்டும். நாம் நன்றாக படிக்கின்ற பொழுது ராஜகுலத்தில் வருகின்றோம். நமக்குள் மிகுந்த குஷி இருக்கின்றது. நாம் தந்தையிடமிருந்து அளவற்ற செல்வம் பெறுகின்றோம். நாம் எவ்வளவு தந்தையை நினைவு செய்கின்றோமோ மற்றும் சேவை செய்கின்றோமோ அவ்வளவு சுகம் பெறுகின்றோம். தந்தை ஒவ்வொரு விஷயத்திலும் நம்மை முயற்சி செய்ய வைக்கின்றார், உயர்ந்தவராக ஆக்குகின்றார். நாம் நம்முடைய குலத்தின் பெயரை மேன்மடையச் செய்வோம் என்று தந்தை புரிந்திருக்கின்றார். நாம் கூட ஈஸ்வரிய குலத்தின் மற்றும் தந்தையின் பெயரை புகழ்பெறச் செய்கின்றோம். இவர் சத்தியமான தந்தை, சத்தியமான ஆசிரியர், சத்தியமான குரு ஆகின்றார்.
இவர் உயர்ந்தவரிலும் உயர்ந்த தந்தை. நாம் இப்போது தங்க புத்தி உள்ளவராக ஆகிக் கொண்டிருக்கின்றோம். பாரஸ்புரியின் பாரஸ்நாத் ராஜா-ராணி ஆகின்றோம். நாம் சிவசக்தி பாண்டவ சேனை. இப்போது நாம் முழு உலகத்தின் சரித்திர பூகோளத்தை அறிந்து கொண்டு விட்டோம். நாம் இப்போது வீட்டிற்கு செல்வதற்காக தந்தையை நினைவு செய்கின்றோம். இதன் மூலம் பாவங்களும் நீங்குகின்றது. நினைவின் பலத்தினால் நாம் மாயாவின் மீது வெற்றி கொள்கின்றோம். பிராமணர்களாகிய நம்முடையது ஒரே ஒரு வழிமுறை. உலகத்தில் சாந்தி ஸ்தாபனை செய்வதற்கான வழிமுறை. நாம் ஸ்ரீமத் படி உலகத்தில் சாந்தியை ஸ்தாபனை செய்கின்றோம். ஆகையால் நாமும் சாந்தியில் இருக்கின்றோம். நம்முடைய இந்த சமயம் ஒவ்வொரு வினாடியும் மிகவும் மதிப்பு வாய்ந்ததாகும். சார்ட் வைப்பதால் நமக்கு மிகுந்த நன்மை ஏற்படுகின்றது. இப்போது தந்தை மீண்டும் அந்த ராஜதானியை ஸ்தாபனை செய்வதற்காக வந்திருக்கின்றார். நாம் தந்தையை நினைவு செய்வதால் விகர்மங்கள் விநாசமாகின்றது. உலகத்தில் சாந்தி ஏற்படுகின்றது. சோதனை வரும்போது கேள்வியை முடித்து நாம் முற்றுப்புள்ளி வைக்கின்றோம். ஆகையால் பேப்பரில் நாம் வெற்றி அடைகின்றோம். முற்றுப்புள்ளி என்பது பிந்து நிலை. பார்த்தும் பாராது, கேட்டும் கேளாமல் இருக்கின்றோம்.
தந்தை சொல்வதையே நாம் கேட்கின்றோம். தந்தை கொடுத்ததையே பார்க்கின்றோம். அப்போது நாம் முழு வெற்றி அடைகின்றோம். எப்போதும் உயரும் கலையை அனுபவம் செய்து வெற்றி நட்சத்திரம் ஆகின்றோம். நாம் உலகத்தில் சாந்தி ஸ்தாபனை செய்வதற்கு நிமித்தமாக உள்ள பிராமணர்கள். நாம் மிக மிக சாந்தமாக இருக்கின்றோம். உரையாடல்கள் மிகவும் மெதுவாக ராயல்டியுடன் செய்கின்றோம். கவனக்குறைவை விட்டுவிட்டு நினைவின் முயற்சியை செய்கின்றோம். சோதனையை கண்டு பயப்படுவதற்கு பதிலாக முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு முழுமையாக வெற்றி பெறும் முக்தி ஆத்மா நாம். சுய முன்னேற்றம் அடைய கேள்வி, திருத்துதல், ஆச்சரியம் இவை அனைத்தையும் தியாகம் செய்து நம்முடைய தொடர்பினை சரிவர செய்கின்ற ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப் தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.